இங்கே வெண்ணிலாவுக்கு அப்பா அம்மாவோட ஞாபகம் வந்து அவங்க தங்கியிருந்தாங்க இல்லையா, அந்த அவுட் ஹவுஸ் ஓரத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக விஜயும் தூக்கம் வராமல் வராரு. என்ன வெண்ணிலா இங்கேயே நின்றுட்டு இருக்க? எனக்கு எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு, அவங்க இருந்தால் எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மாமா இன்னும் வரலையா, ஃபோன் பண்ணுங்க. அதெல்லாம் நேற்றே வந்துட்டாரு, நாளைக்கு என்னை கூட்டிகிட்டு போயிடுவாரா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அங்கே போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இதெல்லாம் நல்லா தான் நீ பேசுகிற, என்னம்மா வெண்ணிலா மனசை விட்டு விஜய் பேசுகிறாரு, நீ கவலைப்படாத வெண்ணிலா, நான் இருக்கேன், நீ இங்கே தங்கிக்க அப்படின்னு சொல்கிற நல்ல மனுஷனை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு தாங்க வெண்ணிலாவை கேட்கணும்னு தோணுது. ஆனால் வெண்ணிலா பார்க்குறாங்க, நான் உனக்கு இவ்வளோ கெடுதல் செஞ்சுருக்கேன், இன்னுமா நீ என்னை நம்புறியா அப்படின்னு விஜயை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே விஜய் இருந்துட்டு, நான் ஒன்று நம்புறனோ இல்லையோ, ஆனால் நான் என்ன நம்புறேன் வெண்ணிலா அப்படின்னு விஜய் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கே, செம்ம வேற லெவலுங்க. அதாவது என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் என்னோட காதலை நம்புறேன், காவேரி மேலே வச்சிருக்க காதலை அவ்வளோ ஊர்ஜிதமாக நான் அவ்வளோ நேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க அவர் சொல்கிற வார்த்தை. இவ்வளோ தெரிஞ்சதுக்கப்புறமும் இந்த வெண்ணிலா புள்ள அப்படியே பார்க்குது, அப்படியா அப்படிங்கிற மாதிரி, உனக்கு வேலையெல்லாம் நான் இங்கே வாங்கி தரேன், நீ சென்னையிலே இரு அப்படிங்கிறாங்க. அது சரி, நீ தூங்கலையா விஜய் அப்படின்னு கேட்க, எனக்கும் அப்பா அம்மா ஞாபகம் வருது, அப்பப்போ எப்போவாவது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி என்னை கிராஸ் பண்ணாமல் இருக்காது, எனக்கும் எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வருது வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. இந்த பிள்ளைக்கு மனசு கொஞ்சமாவது கசஞ்சு வருதுன்னு பார்த்தா வரவே இல்லை. சரி நீ போய் படு வெண்ணிலா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா காஃபி வர காஃபி தான் குடிக்கணும், பால் உமட்டுதுன்னு சொல்கிறா அப்படின்னு குமரன் சொல்ல, கங்காவுக்கு உடனே சரி நான் வர காப்பி போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்படி சொன்னோன்னே, எனக்கும் இனிமேல் பால் டீ காப்பிலாம் வேணாம்மா, அக்காவுக்கு போடையிலே எனக்கும் வர காப்பி போட்டுரு, என்னடி ரொம்ப பண்ணுற, நீ எப்படி குடிக்காமல் இருக்க மாட்டியே, நானும் அப்படி இருந்துக்கிறேம்மா. பாவங்க இந்த புள்ளத்தாச்சியை மறைச்சிக்கிட்டு ஏன் இந்த நாடகம், காவேரி என்ன காவேரி நீ போம்மா அப்படின்னு தாங்க தோணுது. அதுக்கப்புறம் சரி சரி போட்டு தர்றேன் அப்படிங்கிற அப்படி காவேரியை பார்க்குறாங்க. முறைச்சு முறைச்சு அவங்க அம்மா பார்க்குறாங்களா, என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா முறைக்கிற, என்ன மறுபடியும் ஏதாவது சொல்லிட்டு அவன் கூட போக பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி பேச, இங்கே பாருமா நான் சொல்லிட்டேன், நீ வந்து இந்த மாதிரி பேசாத, நான் ஏதோ அவரை காப்பாற்றத்தாமா போனேன், மற்றபடி எனக்கும் அவருக்கு இனிமேல் எந்த ஒரு ஒட்டு உரமும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கொடைக்கானலுக்கே போகலான்னு இருக்கேம்மா அப்படிங்கிறாங்க. எதுக்குடி கொடைக்கானலுக்கு? இல்லை நான் ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு வரேம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா, மனசே சரியில்லைம்மா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் முறைக்கிறாங்க. அம்மா நான் அப்போல்லாம் எங்கேயும் இனிமேல் போக மாட்டேம்மா, பிரச்சனை தான் எல்லாம் முடிஞ்சிருச்சேம்மா, அந்த பசுவத்தையும் தூக்கி உள்ளார அட்டைக்கு போட்டாச்சே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடு, நான் உன்னை நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்பள பிஸ்னஸ்லாம் அதெல்லாம் ஓஹோன்னு ஓடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமாட்ட வந்து குமரன் சொல்கிறாங்க, குமரன்ட்ட வந்து சொல்கிறாங்க, நான் அந்த பசுவை போய் பார்க்கணும் மாமா, வா மாமா அப்படிங்கிறாங்க.
என்னம்மா சொல்கிற? ஆமாம், அவனை போய் அங்கே வச்சு பார்க்கணும், உன்னை உள்ளர வச்சுட்டேன் பாத்தியாடா அப்படின்னு அவன்கிட்ட பேசணுமாமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே குமரனும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ராத்திரியில் உட்காந்துட்டு இப்படி பிசாசு மாதிரி நிற்கிது யமுனா. யமுனாவை திருந்தவே திருந்த மாட்டாங்களா? எப்பேற்பட்ட வில்லைங்க கூட திருந்திருவாங்க போல இருக்கு. இந்த யமுனா மட்டும் அந்த மூஞ்ச பார்த்தாலே ஏங்க இப்படி பாவம் அந்த நடிக்க வர்றவங்க ரொம்ப கஷ்டம் தாங்க படணும், அந்த அளவுக்கு வெறுக்க வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நிவினை பிடிச்சி என்ன ரெண்டு பக்கட்டும் கடலை போடுறியா, உன்னை நினச்சாவே புரிஞ்சுக்க முடியலையே நிவின், விஜயையும் காப்பாத்துற, அதுக்கப்புறம் இங்கிட்டு காவேரியும் கடலை போடுற, கேவலமல்ல அப்படின்னு சொன்னோன்னே சீ வாயை மூடுடி அப்படின்னு நிவினுக்கு செம்ம காண்டாகிறாரு. நார்மலான ஒரு ஆம்பளையா இருந்தா கண்டிப்பா அடிச்சிருவாங்க தாங்க. உண்மையிலே நல்ல மனுஷன் நிவின், அதனாலதான் அவரால் அடிக்க முடியலைங்க. பாக்குறாரு, இனிமே இங்க பார், உனக்கு இருக்க வேண்டிய டைம் இன்னைக்கு மட்டும்தான், நாளைக்கு காலையில பெட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு கிளம்பு, உன் வீட்டில் கொண்டு போய் விடுறேன் அப்படிங்கிறாரு. நான் ஏன் போகணும் அப்படிங்கிறாங்க. ஆமா, அப்புறம் உன்ன மாதிரி இந்த புத்தியிலோட நான் எப்படி இருக்க முடியும், கண்டிப்பா உன்னை வச்சுக்கலாம் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டி நீ தான் இந்த ஜென்மத்துலன்னு சொன்ன வாயால அந்த மனுஷனை இப்படி சொல்ல வச்சுட்டியே யமுனா. கரெக்டா குமரன் சொன்னார்ல, நீ கொஞ்சம் விட்டு போ அப்படின்ட்டு எங்கடி கேக்குற அப்படியே பாக்குறாங்க யமுனா. என்ன இவன் இப்படி பேசிட்டு போறானேன்னு சொல்லிட்டு, நிவின் உண்மையா அப்படி நேசிச்ச, நிவின் தான் வேணும்னு சொன்னேன், அப்படி இல்லை நிவின்னு சொல்றான், எனக்கு அவளுக்கு எந்த இதுவும் இல்லை, அவள் வாழணும் விஜய் கூட தான் அப்படின்னு சொல்லையில, அப்புறம் ஏம்மா நீ இப்படி பண்ற யமுனா, மற்றவங்க ஒவ்வொருத்தவங்களாம் ஆமா எனக்கு அவள் முக்கியம், நான் விரும்பின பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் சொல்லலை, எல்லாம் அக்கா அத்தனைக்கும் அவளை பற்றியும் தெரிஞ்சிருந்துட்டு இப்படி அவசரப்பட்டு உன் வாழ்க்கையை தொலைக்கிறியே அப்படின்னு தான் தோணுது. இங்கே கிளம்பு நீ ரெடி ஆகுன்னு சொல்லிடுறாரு. இங்கே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குமரனும் காவேரியும் போகிறாங்க. செம்ம வேற லெவலுங்க. போயிட்டு இங்கே ஜெயிலுக்கு போகிறாங்களா, போயிட்டு நல்ல ஒரு ஆங்கிளில் எடுக்கிறாங்க. கீழே இருந்து அப்படியே போகுது காவேரி, அப்படியே அவன் குனிஞ்சதா அப்படியே அந்த ஜெயில் கம்பியை தொட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம பசுபதி. இங்கே காவேரி அப்படி ஆ அப்படின்னு சொல்லி கீழே உட்காந்த வாக்கில் அப்படி ஃபோக்கஸ் பண்ணி மேலே எந்திரிக்கிறாங்க பாருங்க, வேற லெவலுங்க. அப்படியே கைத்தட்டி விசில் அடிச்சிருப்போங்க நம்மளாம் அந்த தேட்டரில் அந்த சீனை பார்த்துருந்தா. அப்படியே பார்க்குறாங்க. நான் பசுபதியால் ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே முறைச்சு முறைச்சு பார்க்குறானா, என்ன பசு உள்ளார வச்சுட்டேனா அப்படி இப்படின்னு வந்து டைலாக் விட்றாங்கன்னா வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் குமரனும் கொஞ்சம் நாலஞ்சு வாயில வசனம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, என்னடா முக்கா கிணறு தாண்டினதுக்கே நீ இப்படி பேசுறியா துள்ளுறியா அப்படிங்கிறாரு பசு குமரனை பார்த்து. முக்கா கிணறு தாண்டிட்டோம்ல, அதுவே பெரிய சாதனை தானே அப்படிங்கிறாங்க. என்னடா அடி வாங்கி எங்ககிட்ட சித்திரவதைப்பட்டு வந்ததை நீ மறந்துட்டியா அப்படின்னு பசு கேட்க, அதெல்லாம் சகஜம், அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை, ஒன்றை உள்ளர வச்சோமா அது தாண்டா அப்படிங்கிறாங்க. என்ன என்னை உள்ளார வச்சுட்டா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறியா, இன்னும் ஒரே வாரத்தில் நான் வெளியில வருவேன் அப்படிங்கிறாங்க பஸ்ஸு. டே வாடா வந்து பார்த்துக்கடா, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற, உன்னை வெளியில விடவே முடியாதுடா, வர முடியாத அளவுக்கு பண்ணுவேண்டா அப்படிங்கிறாங்க காவேரி. செம்மையா 2 பேரும் 3 பேரும் பேசுறாங்க. வேற லெவலுங்க காவேரி, வேற லெவல் வேற லெவல்னு சொல்லலாங்க, எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம். அப்புறமா விடிஞ்சிருது. இவங்க டிக்கெட்லாம் போட்டுறாங்க, பஸ் ஸ்டாப்புக்கும் கிளம்பிடுறாங்க, கொடைக்கானலுக்கும் கிளம்பிடுறாங்க. இங்கே குமரன் என்ன பண்ணுறாரு, நிவின் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் கால் பண்ணுறாரு.
எங்கே எடுக்கவே இல்லை மேடம், ஏன்னா அவங்க சத்தியத்தை காப்பாற்றுற சாவித்திரியாச்சே, அதனால கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குமரனுக்கு அடிக்கிறாரு. என்ன குமரன், காவேரி ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டேங்கிறா, நான் நிவின் வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. காவேரிட்ட கொடுங்க ஃபோனுன்னு கேட்கல, நான் நிவின் வீட்டுக்கு நிவினை பார்க்க வந்தேன்னு குமரன் சொல்லிடுறாங்க. உண்மையிலே இவங்க ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்த ரெட்டை பிள்ளைன்னு சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு பாண்டிங் ரெண்டு பேருக்கும், குமரனுக்கு நிவினுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து இப்போ வீட்டில் இல்லை, அவ நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டா அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு விஜய் கேட்க, கொடைக்கானலுக்கு தான் போகிறா, உங்ககிட்ட சொல்லலையா அப்படிங்கிறாரு. கொடைக்கானலுக்கு போகிறாங்களா, எதுக்கு அப்படின்னு கேட்க, என்ன விஜய் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையா, அவள் கிளம்பிட்டாளே அப்படிங்கிறாங்க. அப்படியே அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன காவேரியும் ஒரு மாதிரியாகவே இருந்தா அதுவுமே அவருக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது. வெண்ணிலா கிட்ட கூட சொல்லி அப்படி தான் புலம்புனாரு, காவேரி ஏன்னே தெரில அப்படி இருக்கா அப்படின்னுட்டு. அதில் இந்த பிள்ளை வெண்ணிலா பிள்ளை அவள் ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கவே இல்லை, உடம்பு டயர்டாக இருக்கும், தூங்கியிருப்பாங்க அப்படிங்குது. அப்போ கூட மனசாட்சியே இல்லை அந்த வெண்ணிலாவுக்கு, நான் இந்த மாதிரி சத்தியம் வாங்கினேன் அதனால தான் அவள் டயர்டாக இருக்கா ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் இந்த பிள்ளை சொல்லலை, விடிய விடிய கண்ணு முழிச்சு உசுரை காப்பாத்தின உனக்கெல்லாம் நன்றி இல்லைன்னா நீலாம் எப்படி வெண்ணிலா அப்படின்னு தான் தோணுது. அடுத்து இங்கே விஜய்க்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, கொடைக்கானல் போயிட்டாளா அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு விஜய். அதுக்கப்புறம் பார்த்தா வேகமாக கிளம்புறாங்க. கிளம்பையில எங்கே விஜய் அப்படின்னு வெண்ணிலா ஓடி வருது. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொன்னதை சொல்ல, ஐயோ சொன்னது மாதிரி கரெக்டாக கிளம்புறாளே, அப்போ இவர் ஏன் போகணும் அப்படின்ட்டு விஜய் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. வெண்ணிலாவை பார்க்குறாரு விஜய், எதுக்கு நீ ஏன் வரணும்? இல்லை நான் வரணும், நான் வந்தால் தான் உனக்கு நல்லது விஜய், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக விஜய் வெண்ணிலாவும் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி பாவங்க அப்படியே ரொம்ப ஃபீலிங்கோட பேக் எடுத்துட்டு பாரதி கண்ணம்மா ரேஞ்சுக்கு நிற்கிறாங்க. அதே பேக்கு அதே கலரு, இங்கேயும் அதே தாங்க, டைரக்டரும் அதே டைரக்டர் தானே, அதனால அந்த பேக்கை அப்படியே வீட்டில் பத்திரமா வச்சிருப்பார் போல இருக்கு, தூசி தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. காவேரி நீ கொஞ்ச நாளைக்கு கையில் பிடிச்சிக்கமா அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்குறாங்க. விஜய் அப்படியே ஓடி வராரு. அப்படியே காவேரி எந்திரிக்கிறாங்க. என்ன இவர் வராரு, வெண்ணிலாவும் வருதே அப்படின்னு சொல்லி பார்க்க ஓடி வந்துட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி கொடைக்கானலுக்கு போறியா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலை, என்ன நேத்துலேருந்து என்கிட்ட நீ வேற காவேரியா இருக்கிற, என்ன என்ன அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க இங்கிட்டும் அங்கிட்டும் திரும்புறாங்க. பாவம் இதெல்லாம் பார்க்கல வெண்ணிலா நீ சும்மா இருந்தனா என்னடி மனுஷி அப்படின்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் இங்கிட்ட இங்கிட்ட நான் வரல நான் வரல அப்படிங்கிறாங்களா. என்ன காவேரி வரல வரலைங்கிற, எங்கே போற, நான் போகணும் விடுங்க அப்படின்னு அந்த பஸ்ஸுக்கு ஏற போறாங்க. கையை பிடிச்சி இழுத்துறாரு. இங்கே பாரு நான் அரைஞ்சிடுவேன், எங்கடி போற என்னை விட்டுட்டு, நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும், எதுக்கடி போறேன் கொடைக்கானலுக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க விஜய், எனக்கு போகணும்னு தோணுது, நான் போகிறேன், அவ்வளவுதான், இதுக்கு மேலே என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, அவரால் ஒன்றும் பண்ண முடியல, போயிட்டே இருக்காங்க. பைத்தியம் முடிச்ச மாதிரி விஜய் போயிட்டே இருக்காங்களா. உடனே வெண்ணிலா வந்துட்டு காவேரி நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. காவேரி நிற்கிறாங்க. என்ன இது, நம்ம எவ்வளவோ சொன்னோம் இவ கேட்க மாட்டேன்ட்டா, ஆனால் வெண்ணிலா சொன்னோன்னா அப்படியே பட்டுன்னு நிற்கிறா, என்ன இருக்குது இவளுக்குள்ள ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழம்புறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா வராங்க. வந்துட்டு உங்கள் காவேரி உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறாங்க வெண்ணிலா.
அப்படியே விஜய் வெண்ணிலாவை பார்க்குறாரு. என்ன காவேரி சொல்கிற, என்ன வெண்ணிலா சொல்கிற அப்படிங்கல. காவேரி நான் எல்லாத்தையும் நான் வந்து விஜய்கிட்ட சொல்லிடுறேன், நான் சொன்னதுக்கப்புறம் நீ போகிறதா வேணாமான்னு முடிவை எடு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என்ன வெண்ணிலா சொல்ல போகிறா அப்படின்னுட்டு உடனே இங்கே சத்தியம் வாங்கினது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அப்படியே செம்ம காண்டாடுறாங்க விஜய். என்ன வெண்ணிலா சொல்கிற, நீ என்ன அறிவோட தான் பேசுறியா? நான் இப்போ தானே உன்னை பற்றி நினச்சேன், வெண்ணிலா எவ்வளோ நல்லவளாக இருக்கா, சே நம்ம அவளை தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்ட்டு உன்னை வீட்டில் தாத்தா பாட்டியெல்லாம் கொண்டாடினாங்க வெண்ணிலா, நீ ஏன் இப்படி வெண்ணிலா நடந்துக்கிட்ட அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க விஜய், நான் ஏதோ அப்படி தெரியாமல் நடந்துட்டேன், அதுக்காக நீங்கள் இப்போ ஏன் அதெல்லாம் பேசுறீங்க? இப்போ உங்கள் காவேரி உங்க கூட சேர்த்து வைக்கணும், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பக்கம் திரும்புகிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. நான் வந்து தெரியாமல் சத்தியம் வாங்கிட்டேன், நீ புள்ள எப்போ உனக்கு வயிற்றுல உண்டானுச்சுன்னு சொன்னியோ அப்போவே நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. பிள்ளை உண்டானதை முதற்கொண்டு சொல்லியிருக்கிறாளே, பாவம் நமக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கா அப்படின்னு காவேரி அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாரு. பக்கத்தில் நிற்கிறாங்க, அப்படி இழுத்து அணைச்சு கட்டி பிடிக்கிறாங்க. அவங்க அப்பவும் அப்படியே தள்ளி தள்ளி தான் காவேரி விடுறாங்க. அப்போ தான் வெண்ணிலா சொல்கிறாங்க, காவேரி நான் தான் சொல்லிட்டேனே, எனக்கும் உங்கள் விஜய்க்கும் இனிமேல் எந்த சம்மந்தம் இல்லைன்ட்டு, அப்புறம் ஏன் அவரை தள்ளி தள்ளி விடுறீங்க அப்படிங்கிறாங்க. காவேரி வெண்ணிலாவை புரியாமல் பார்க்க, ஆமாம் காவேரி, இப்போ நான் உங்களை வழி அனுப்ப வந்தோம்னு நினச்சியா? இல்லை, நான் இந்த மாதிரி நீ முரண்டு பண்ணுவ, அப்படியே விஜய் வேணாம் வேணான்னு சத்தியத்தை காப்பாத்துறக்கா சொல்லுவீங்க அப்படின்னு நினச்சி தான் நான் இங்கே வந்தேன். நான் உண்மையை சொன்னேன்னா நீ வந்துருவில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. என்ன வெண்ணிலா நிஜமாவா அப்படிங்கிறாங்க. ஆமாம், இல்லை நான் சொன்ன வாக்கை காப்பாற்றேன். அட நீ வேற வாக்கு பாக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு டக்குன்னு வயிற்றுல கையெடுத்து வைக்கிறாங்க. அப்பா பாப்பா, உன் வயிற்றுல இருக்க சத்தியம் பண்ணுனதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இனிமேல் நீ உன் அப்பா அம்மாவோட சேர்ந்து வாழலாம், தைரியமாக இரு. இந்த வெண்ணிலா ஆண்டி என்றைக்குமே உங்களுக்கு ஆண்டியாகவே இருப்பேன், நான் பாதுகாப்பாக தான் இருப்பேனே ஒழிஞ்சு உங்கள் அம்மா அப்பாவை நான் பிரிக்க மாட்டேன், போதுமா அப்படின்னு அப்படியே சொல்கிறாங்களா. சொன்னோன்னே காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை. விஜய் அப்படியே வெண்ணிலா கையை பிடிச்சி, ரொம்ப நன்றி வெண்ணிலா, நான் கூட உன்னை தப்பாக நினச்சிட்டேன். என்ன விஜய், நான் அந்தளவுக்கு மோசமானவ இல்லை விஜய் அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. தாய் தகப்பன் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், அதே மாதிரி உன் குழந்தையும் வேண்டாம், உனக்கு நான் தூரம் இருந்தே உன்னை நான் பார்த்து வந்து உன் மேலே பாசத்தை கொட்டிக்கிறேன், நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிளம்புறாங்க. வெண்ணிலா போகிற பார்த்துட்டு காவேரி பின்னாடியே ஓடி வராங்க. வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி நீங்கள் போகிறீங்க, நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க வெண்ணிலா. என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வந்து இருந்தால் உன் வாழ்க்கைக்கு பிரச்சனை வராதா, நீ இடைஞ்சலா இருக்குமே, என்னை கூட்டிக் கொண்டு எப்படி அங்கே வைக்கலாம்னு நினைக்கிற அப்படிங்கல காவேரி ஒத்த வார்த்தை சொல்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, நான் உங்களையெல்லாம் நம்புறனோ இல்லையோ, நான் என்ன நம்புகிறேன், என் விஜயை நம்புகிறேன், என் காதலை நம்புகிறேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே தூக்கி வாரி போடுது. எப்படி பாரு ரெண்டு பேரும் இப்படி ஒருமித்த தம்பதிங்களா இருக்கீங்க அப்படின்னு கேட்க காவேரி பார்க்குறாங்க. என்ன வெண்ணிலா, இதே தான் உன் புருஷனும் சொன்னாருப்பா, நான் என்ன நம்புறேன் என் காதலை நம்புறேன்னு அப்படிங்கிறாங்க. உங்கள் காதலுக்கு நடுவில் நான் மட்டும் இல்லை, ஒரு சின்ன காற்று கூட வரக்கூடாதுமா, வரவும் முடியாதுமா, நல்லம்மா வீக்கப் ஃபேன்ஸுன்னு சொன்னால் சூப்பர்மா, நல்ல ஒரு ஜோடி. நான் வந்து அதை தடுத்து பிரிச்சிருந்தேன்னா அந்த பாவம் எனக்கு எத்தனை ஜென்மம் ஆனாலும் தீரவே தீராது, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நீ இரு, நீ வெண்ணிலா போகலாம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, அப்படி இரு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாரு.
என்ன என்ன ஒரு நிமிஷம், அட என் பொண்டாட்டி ஆசை தீர கொஞ்சிக்கிறப்பா அப்படின்னு காவேரி போய் இழுத்து போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ஐயோ இது பஸ் ஸ்டாண்டுங்க, பரவாயில்லடி என் பொண்டாட்டிடி, இது வந்து என் பொண்டாட்டியோட நெத்தி அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.